ஹலோ, டிஸ்கோ டிராவல்ஸா? என்னது, பம்பாய் பிளைட்டுக்கு டிக்கெட் கிடைக்கலையா? ஏயா, நீங்க எல்லாம் என்ன டிராவல்ஸ் வச்சிருக்கீங்க? அண்ணன் பேரை சொல்லுங்கய்யா. இங்க பாரு, அண்ணன் தூங்கிட்டு இருக்காரு. என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ டிக்கெட் வந்தாகணும். அண்ணன் பொதுப்பணி விஷயமா ராத்திரி பூரா அலைஞ்சு பார்ட்டிகளுக்கு பதில் சொல்லிட்டு அசதியா படுத்து கிடக்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல, மெதுவா வரட்டும்.
தூங்கட்டும் தூங்கட்டும்,
தயவு செய்து எழுப்பிடாதீங்க.
இருங்க வந்துடுறேன்.
நம்ம மாதிரி பல பேருக்கு பல விஷயத்துல அவரை இம்சப்படுத்திருப்பானுங்க.
ஆமா ஆமா,
என்ன இருந்தாலும் நம்ம வேலையை முடிச்சிடறாருல்ல.
அதுதான் பொதுப்பணி பொன்னுசாமிங்கிறது. வணக்கம்ங்க.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நம்ம கிட்ட எல்லாமே சமத்துவம் தான். கொஞ்சம் அசந்துட்டேன். அசரல, கண்ணை மூடிட்டு யார் யாருக்கு என்னென்ன செய்யணும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
உங்களுக்கு என்ன வேணும்? நீங்க அப்புறம்
நாங்க 3 பேருமே ஒண்ணுதான். பழமரத்துப்பட்டியில ஒரு சினிமா கொட்டகை ஆரம்பிச்சிருக்கோம்.
அதுக்கு லைசன்ஸ் கிடைக்கலங்க.
நாங்களும் எங்கெங்கேயோ அலைஞ்சு பார்த்துட்டோம்.
என்னது லைசன்ஸ் கிடைக்கலையா? யாரா கலெக்டர்?
அதுதானே அந்த டெல்லி இன்டர்வியூக்காக உங்கள்ட்ட சிபாரிசு லெட்டர் வாங்கிட்டு போனாரே,
யார் அது? ஓ, துரை சண்முகம், சிவிலேஷன்.
அவரே தான்.
இப்போ அவர் கலெக்டரா?
உங்கள்ட்ட லெட்டர் வாங்கிட்டு போனவங்க எல்லாம் யார் யாரோ எப்படி எப்படி இருக்காங்க, நம்ம தான் அப்படியே இருக்கோம்.
அரசே விடாத, நமக்கு எப்பவுமே பொதுப்பணிதான். இவர் கலெக்டர் ஆகிட்டா யாருமே டூரிங் டாக்ஸி நடத்தக்கூடாதாமா?
அப்படி தாங்க சொல்றாரு.
என்னமோ இந்தியாவையே இவர்கிட்ட கொடுத்து ஆள சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்ப என்ன சொல்றாரு? லைசன்ஸ் தர போறாரா இல்லையா?
கொடுக்கவே முடியாதுன்னு சொல்றாரு.
கொடுக்கவே முடியாதா? எடியா அந்த ஃபார்ம்.
இந்தாங்க.
ஏன் துண்ட முறுக்குற? லைசன்ஸ் கிடைக்கலன்னா தூக்கு போட்டுக்கலாம்னா? அடச்சே, நான் வாங்கி தரேன்யா. லைசன்ஸ் தர மாட்டானா?
சொன்ன உடனே புறப்பட்டார் பாத்தீங்களா?
ஆமா. கலெக்டர் இருக்காரா?
நீங்க யார் சார்?
நான் யாரா? பின்னால கலெக்டர் சொல்லுவாரு நான் யாருன்னு. போமேன்.
எஸ்.
ஐயா ஐயா, நீங்க இந்த சினிமா தியேட்டருக்கு லைசன்ஸ் கொடுக்கலன்னா 40 குடும்பம் தெருவுல நிக்கி.
யோ
அந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
யோ, விடியா கால.
ஆஹா, நான் விட மாட்டேன்.
யோ, உன்னை சுட்டுடுவேன்.
நீங்க சுட்டாலும் சரி, உங்க காலை நான் விட மாட்டேன். உங்க காலில் தான் என் பணம் தொங்கும்.
நான்சென்ஸ், விடியா கால.
40 குடும்பத்துக்கு 400 குழந்தைங்க. உங்க கையெழுத்துல தான் அதுக்கு வாழ்க்கையே அடங்கி இருக்கு.
இப்ப காலை விட போறியா இல்லையா?
நான் காலை விட மாட்டேன், கையெழுத்து போட்டா தான் விடுவேன்.
உன்னோட பெரிய நியூசன்ஸா போச்சு. எங்கயா பேப்பர்?
இது இருக்கே,
ஐயா இன்னைக்கு காரியத்தை முடிச்சிருவாரா?
புடிச்சா விட மாட்டாரியா, காரியத்தை முடிச்சுட்டு தான் வருவாரு.
இந்த லைசன்ஸ் கையெழுத்து போட மாட்டாரா? யாருகிட்ட கேட்கிறபடி கேட்கணும்யா. அந்த ஆள் நகர முடிஞ்சுதா? ஒரு அடி எடுத்து வைக்க முடிஞ்சுதா?
போங்கய்யா போங்கய்யா.
இந்த பர்மிட்டை மட்டும் நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா 1.5 கோடி ரூபாய் லோனு 3 பேமெண்ட்ல எங்களுக்கு கிடைச்சிருங்க.
நம்ம ஃபேக்டரி சும்மா தட தடன்னு காதுக்கு இனிமையா ஓடிக்கிட்டு இருக்குங்க.
தட தடன்னு ஓடுனா காதுக்கு எப்படிங்க இனிமையா இருக்கும்?
ரொம்ப ஜோக் அடிக்கிறீங்க.
ஜோக்கு நானு
ஆமா,
லாபத்துல 2% உங்களுக்கு.
2% எவ்வளவுங்க?
மாசம் ஒரு 6000 ரூபாய் கிடைக்குங்க.
பரிமிட்ட பத்தி கவலை இல்ல, அது எவ்வளவு வேணாலும் வாங்கி கொடுத்துருவேன். இருந்தாலும் தொழில் நடத்துறதுல நமக்குன்னு ஒரு பேர் இருக்கணும்ல.
உங்க பேரை சொல்லி ஒரு 400 தொழிலாளிங்க குடும்பம் பொழைக்குங்க.
பொழைக்கும் பொழைக்கும். டே மம்முட்டி, அந்த போன் எடு.
ஏங்க நீங்களே பேசிடலாமே, பையனது கூப்பிடுறீங்க?
வேணாங்க, யாராவது கூப்பிடுவாங்க. அன்பு தொல்லை, எப்பவுமே அன்புக்கு நான் அடிமை.
ஹலோ, யார் பேசுறது?
பொதுப்பணி பொன்னுசாமி இருக்காருங்களா?
இருக்காரு. என்ன விஷயம் சொல்லுங்க.
போன் அவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட தான் சொல்ல முடியும்.
யாரா பேசுறது?
யாரோ ஒரு பொண்ணு பேசுது, ரொம்ப அந்தரங்கமான விஷயமா.
<laughs> அந்தரங்கத்துக்கு இந்த பொதுப்பணி தான். கொண்டா. <laughs> ஹலோ, யாருமா பேசுறது?
நான் தாண்டா பொறுக்கி பயல. பொம்பளை குரணும்னு போன வாங்கிட்டியா? செக்க கொடுத்து ஏமாத்திட்டியாடா அண்டங்காக்கா.
<laughs>
என்னடா இழிக்கிற? செக்காடா கொடுத்தா செக்கு.
சரிம்மா, அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். போன வைங்க.
போன நாயண்டா விக்கணும் ராஸ்கல். என் பணத்தை விடா.
மந்திரிகள் எல்லாம் நம்ம இப்ப பார்க்க முடியுமா? அதுக்குன்னு ஒரு டைம் வாங்கி தானே பார்க்க முடியும்.
மந்திரிய நாயாண்டா பாக்கணும். ரோசம் கிட்ட பயல. நீ எல்லாம் சோறு திங்கிறியா இல்ல சாணி திங்கிறியா?
அன்பு தொல்லை, சாப்பிட வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. ஏங்க தினம் ஒரு வீட்டுக்கு சாப்பிட போக முடியுமாங்க? நமக்குன்னு பொண்டாட்டி புள்ள இல்ல, அவங்க என்ன நினைப்பாங்க?
அடடா, அண்ணனை பாத்தீங்களா? சாப்பாட்டுக்குன்னு வேண்டியவங்க வீட்டுக்கு கூட போக முடியல.
பேசுங்க அண்ணே.
பேசுறேன். அம்மா, நம்ம இன்னொரு நாளைக்கு சமையல் பண்ணி சாப்பிடுவோங்களே.
சாப்பாடா நானே வந்து போடுறேன், அங்கேயே இரு.
வாங்க, வெளியில போய் பேசலாம்.
வேண்டாங்க.
வெளியில வெயில் கொளுத்துதுங்க.
வெளியில வேப்ப மரம் இருக்குங்க, காத்து நல்லா வரும், வாங்க.
பரவாயில்லைங்க, இங்கேயே பேசலாம்.
ஐயோ, என் நிலைமை புரியாம பேசுறீங்களே, வெளியில போய் பேசலாம் ஐயா.
வேண்டாண்ணே.
சொன்னா கேளுங்க அண்ணே.
நீயுமா? அண்ணே வாங்கண்ணே, வாங்கண்ணே, அண்ணே நீங்க எல்லாம் வரக்கூடாதவங்க வந்திருக்கீங்க. வாங்கண்ணே, நீங்க சும்மா வாங்கண்ணே தான். வாங்கண்ணே, வாங்கண்ணே. அண்ணே, இவங்க எல்லாம் ஒரு ஃபேக்டரி விஷயமா வந்திருக்காங்க. வாங்கண்ணே, நீங்க அண்ணன் வாங்கண்ணே, உள்ள வாங்கண்ணே. அண்ணே
இப்படி தாங்க அன்பு தொல்லை. இப்போ உங்க சாக்க வச்சு அவரை அனுப்பிட போறாரு பாருங்களேன்.
வாங்கண்ணே வாங்கண்ணே, இந்த தடவை உங்க பணத்தை கொடுத்துறேண்ணே.
உன்னை நம்ப முடியாதா? செக்கா கொடுத்தா செக்கு.
அண்ணே தப்பா நினைக்காதீங்கண்ணே, பணம் இல்ல அதனாலதான் செக்கா கொடுத்தேன், என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
முடியாது.
அண்ணே உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேண்ணே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
நம்பலாமா?
கண்டிப்பா நம்பலாம்.
இதுதான் உனக்கு கடைசி சந்தர்ப்பம்.
ஆஹா, எவ்வளவு பெரிய உடம்பு, அதுல எவ்வளவு பெரிய மனசு. வாங்கண்ணே. அண்ணே வெளியில வரும்போது கொஞ்சம் சிரிச்சிட்டு வாங்கண்ணே, அப்பதானே பாத்துக்க மேல நம்பிக்கை ஏற்படும்.
சிரிக்கணுமா? யோசிக்கிறேன்.
ஏசிங்க.
ஆளை விட்டுறாதீங்க.
பாத்தீங்களா, பாச பிணைப்பு.
அப்ப வாங்கின வெளியே போய் பேசுவோம்.
வேணாம், நம்ம இங்கேயே பேசலாம்.
இப்பதான் வேப்ப மர காத்து அது இதுன்னு சொன்னீங்க.
காத்து போயிருச்சு. நீ கொஞ்சம் உள்ள வர்றியா?
வந்துட்டா போச்சு.
வா வாடா.
ஐயோ எம்மா, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அடிக்கிறீங்க?
ஓ, போன்ல பொண்ணு போயிடுச்சா? போன்ல பொண்ணு போயிடுச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் பேசும்போது அந்த பொண்ணு தானே போயிடுச்சு.
பொண்ணு அப்புறம் எப்படி போன் வழியா முட்டை வந்த?
அவன் எப்படி வந்தானே? ஐயோ ஐயோ
ஏன் சோத்த தின்னுட்டு என்னைய நீ காட்டி கொடுக்குறியா? காட்டி கொடுக்குறியா?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க.
கருங்காலி போயில சாவுடா சாவுடா, இங்க தலைய சாவு சாவு.
ஐயோ ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க? உங்களோட எவ்வளவு போய் பேசுறேன், அடிக்காதீங்க.
உன்னை கொல்லாம நான் விட மாட்டேன்.
ஐயோ,
படிச்சு படிச்சு சொன்ன கேட்டியா? என்ன ஸ்டைலா மோட்டர் பைக் விடுவேன், சும்மா அப்படி பரப்பிய. இந்த மாதிரி பறக்கிற பசங்களுக்கெல்லாம் இப்படி கட்டக்கால் தான். நாய ஏன்டா அடிக்கிற?
நான் அடிக்கல, விசிறி.
விசிறா
இந்த தண்டால ஒண்ணும் குறைச்ச இல்ல. இப்படியே தினம் அவனை திட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா போன கால் திரும்பி வந்துடுமா? ஏதோ எனக்கு தம்பியா பிறந்த பாவத்துக்கு அவன் இங்க கடந்து சாகுறான்.
கிடந்து சாகுறானா? ஏன் நான் சோறு போடல? கால் ஒடியாம ஒழுங்கா இருந்திருந்தா என் கூட செக்ரட்டரியா இருக்கலாம். இப்ப இது இல்ல.
என்ன மாதிரி பொய் பேசுவானா?
என்ன விட நீ போய் பேசுறியா?
அது சரிதான்.
எனக்கு இருக்கிற செல்வாக்கு என் மச்சினன்னு சொன்னா எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தெல்லாம் பொண்ணு கொடுப்பாங்க. கேட்டானா அத? இல்ல கேட்டானா அத?
யார் யாருக்கோ ஃப்ராட் பண்ணி என்னென்னமோ காரியம் எல்லாம் சாதிக்கிறீங்களே, நம்ம வீட்டுக்கு ஒரு ஃப்ராட் பண்ணி இவனுக்கு ஒரு பொண்ணை கட்டக்கூடாதா?
என்னது நான் ஃப்ராடா? அத இங்க சொல்லாதடி, தெருவுல போய் ஒரு மைக்க வச்சுட்டு சொல்லு, ஊருக்கே தெரியட்டும்.
இத புடிங்க.
எங்கடா போற?
மைக்கு ஏற்பாடு பண்ணதான்.
நான் ஒருத்தன் சொல்ற பொய்யால ஒரு குடும்பமே சோறு திங்கிறீங்க. ஆனா என்ன யாருமே மதிக்கிறது இல்ல.
1000 பையன் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம்னு சொல்லுவாங்க. நீங்க இவனுக்காக ஒரே ஒரு பையன் சொல்லி இவன் கல்யாணத்தை நடத்தி வைக்க கூடாதா?
இந்த கட்டக்காலுக்கு அவன் பொண்ணு கொடுப்பான்.
அது என்னமோ எனக்கு தெரியாது. நான் ஒரு விளம்பரம் கொடுக்க போறேன், பொது பணியோட மச்சனருக்கு பொண்ணு வேணும்னு. வர்ற பொண்ணு வீட்டுக்காரங்களை நீங்க தான் சமாளிக்கணும்.
உங்களுக்கு பொண்ணு வேணுங்கிற விவரத்தை பேப்பர்ல பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்ணு ரொம்ப அழகா இருப்பா. தம்பி என்ன படிச்சிருக்கு?
பிகாம். கூட பிறந்த மச்சினங்களா?
கூட பிறந்தவர் எப்படிங்க மச்சன் ஆக முடியும்?
அப்படி இல்லைங்க, உங்க சம்சாரத்தோட தம்பியான்னு கேக்குறாரு.
அப்படி அவர் கேட்கலீங்களே.
தம்பிக்கு சொத்து பத்து இருக்கா?
நிறைய இருக்குங்க.
பேங்க்ல எவ்வளவு இருக்கும்?
பேங்க்ல எக்கச்சக்கமா இருக்கு.
தம்பி வீட்டுக்குள்ள கூட ஷூவை கட்ட மாட்டாரா?
படிப்பு எப்படிங்க?
அப்படியா? ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஷூயா?
அச்சி, சம்மதம் சரி.
சரி,
கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும்.
சரி,
பொண்ணு மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்கட்டும்.
ம்.
ஒரு கால் ஒரு கால் மாப்பிளை பத்தி நீங்க பின்னால சந்தேகப்படக்கூடாது பாருங்க.
உங்க மச்சனா இருக்கும்போது மாப்பிள்ளைய ஏன் சார் சந்தேகப்படுறோம்?
அதுக்கு இல்லைங்க, ஒரு கால் நான் ஏன் சொல்றேன்னா மாப்பிளைக்கு ஒரு கால்.
இந்தாங்க.
கொஞ்சம் இருங்க, வீட்டுல கூப்பிடுறாங்க.
போயிட்டு வாங்க.
இடிச்சேன்னா உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கா? இன்னும் ஒரு கேள் ஒரு கேள்.
அடியே, உன் பெரிய அரசியல்வாதி, என் நேரமும் 10 ஆளை கூடவே வச்சிருக்கான். கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு கால் இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சா என் காலை எடுத்துருவான். அதுக்காகத்தான் இப்பவே ஜாட மாடையா ஒரு கால் ஒரு கால்னு சொன்னேன். புரிஞ்சுக்கிட்டான்னா போறான்.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
நீ பாக்குறியா?
ஆமா, சும்மா இருங்க, போய் ஒழுங்கா கல்யாணத்தை பேசி முடிங்க.
போய் பாரு. ஆக ஒவ்வொரு வீடுகள்லயும் மச்சினம் தான் பிரச்சனையே.
ஐயோ போங்களே, போங்க.
பாக்குறாண்டி அவன்.
தலை எழுத்து.
என்ன உள்ள போய் தனியா பேசிட்டு வரீங்க? மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசையில ஒரு கால்.
சோ
ஏன் சொல்றேன்னா, நான் ஒரு அப்பழுக்கு இல்லாத அரசியல்வாதி, நீங்க ஒரு கரப்படாத அரசியல்வாதி.
ஏன் சொல்றீங்க? கரப்படுறதுக்கு நான் என்ன வாழை தோட்டத்துல வேலை செய்யறேன்?
நீங்க ஒரு தமாஷு.
யாரு?
நீங்க தான்.
நான் தமாசு.
ஆமா. அப்ப ஒரு நல்ல காலா பார்த்து, ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான்.
முடிச்சிருவா. அந்த டம்ளர் எல்லாம் கொடுத்துட்டு போங்க.
வர்றேங்க.
வாங்க.
மாப்பிள, முத முத வீட்டுக்குள்ள வரீங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
நீ வாமா.
வாங்க மாப்பிள.
வாடா.
இல்ல மாமா வலது காலு.
அதெல்லாம் இல்ல, வா.
வலது காலை எடுத்து வச்சு வாங்க மாப்பிள. என்னையா காலையே காணோம்? கைட்டி எட்டு எடுத்து வச்சுட்டாரு.
ஆமையா, அவனுக்கு வலது கால் இல்ல.
அது அப்பவும் சொல்றதுக்கு என்னய்யா?
சொன்னனே ஐயா, நீ மாப்பிளை பார்க்க வந்தப்ப ஒரு கால் ஒரு கால் 10 தடவை சொன்ன. இத கூட புரிஞ்சுக்க முடியலன்னா நீ என்னையா அரசியல்வாதி?
என்னய்யா இப்படி பண்ணி தொலைச்சுட்டீங்க?
என்னையா பண்ணிட்டோம்? நீ என்னையா கேட்ட? மாப்பிளைக்கு என்ன படிப்புன்னு கேட்ட, எவ்வளவு சொத்துன்னு கேட்ட, பேங்க் பேலன்ஸ் எவ்வளவுன்னு கேட்ட, மாப்பிளைக்கு கால் இருக்கான்னு கேட்டியா ஐயா?
என்னய்யா இதெல்லாமே ஐயா கேப்பான்?
கேட்கணையா. இந்த காலத்து மாப்பிள்ளைங்களை கேட்கணும். கால் இருக்கான்னு கேட்கணும், லிவர் இருக்கான்னு கேட்கணும். ஏன்னா நல்லா குடிக்கிறானுங்க. கிட்னி இருக்கான்னு கேட்கணும். ஏன்னா கஞ்சாவை கசக்கி நல்லா அடிக்கிறானுங்க. இதையெல்லாம் விட்டு புட்டு சொத்து இருக்கா, பத்து இருக்கா, வெண்டைக்காய் இருக்கா, விளக்கெண்ணெய் இருக்கான்னு கேக்குறேன்.
இன்னும் என்னென்ன இல்ல?
அவனுக்கு காலு மட்டும்தான் இல்ல, மத்த எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, குடிக்க மாட்டான்.
குடிப்பழக்கம் இல்ல இல்ல?
இல்ல.
அப்ப என் பொண்ணு நல்லா வாழும்.
வாழவை வாடி, நம்ம போய் வாழலாம்.
ஏண்டா மம்முட்டி, அரசியல் வட்டார் ரொம்ப அமைதியா இருக்கேடா.
ஆ? ஆளுங்கட்சியெல்லாம் மெஜாரிட்டி வந்துருச்சு, சைடு பட்டெல்லாம் சத்தம்லாம் போச்சு.
இப்ப நம்ம என்னடா பண்றது?
சத்தத்தை உண்டாக்குங்க, போராட்டம் நடத்துங்க.
அதனால் நமக்கு என்னடா லாபம்?
அண்ணே உங்களுக்கு நிறைய புகழ் இருக்குண்ணே.
புகழ் எனக்கு?
ஆமா, நிறைய மன்றங்கள்லாம் இருக்கு, அதை வச்சு காசு சம்பாதிக்கலாம்ல.
ஓ அப்படிங்கிற நீ. ஏண்டா நம்ம தலைவருங்க எல்லாம் அந்த எல்லையோட இந்த எல்லையை இணைக்கணும், அந்த ஆத்தோட இந்த ஆத்த இணைக்கணும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நம்ம பழனி மலை சும்மா தான் இருக்கு.
ஆமா
அதோட இமயமலை இணைக்கணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்தி உண்ணாவிரதம் இருப்புமே.
அண்ணே, உண்ணாவிரத்துல நம்மளுக்கு என்னென்ன வருமானம்? பேசாம உடம்புல மண்ணெண்ணெய் ஊத்தி நெருப்ப வச்சு தீ குளிச்சிருங்க.
ஏண்டா என்ன ஒரே அடியா உயிரோட கொளுத்துறதா முடிவு பண்ணிட்டியா?
இல்லண்ணே, நீங்க தீ குளிக்க போறதா அறிவிப்போம், மன்றங்கள்லாம் சேர்ந்து மண்ணெண்ணெய் ஊத்துறோம்னு சொல்லுவோம், அதை பத்தி காசாக்கிடுவோம்.
ஏய், மன்றங்கள்லாம் ஒரு மாதிரி, உண்மையிலேயே கொளுத்தினாலும் கொளுத்தி போடுவானுங்க.
விடுவனா? நான் இருக்கேன்ல.
அப்போ ஒண்ணு செய்யி, நான் தீ குளிக்கிறதுக்கு முன்னால அங்கிருந்து ஓடி வந்து என் கழுத்துல ஒரு மாலையை போட்டு, அண்ணே நம்ம தீர்மானம் ஜெயிச்சிருச்சு, நீங்க தீ குளிக்க வேண்டியதில்லைன்னு சொல்லு. மண்ணெண்ணைக்கு மண்ணெண்ணையும் மிச்சமாகும், என் பேரும் பேப்பர்ல வரும்.
சரிண்ணே,
ஏய் மம்முட்டி, என் வாழ்க்கையவே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இதுல டயம் தான் முக்கியம். நீ கொஞ்சம் லேட்டா வந்தாலும் அப்புறம் என் சாம்பலத்தான் பார்க்க முடியும்.
கரெக்டா கண் டயத்துக்கு வந்துருவேன்.
ஆமா.
கூடியிருக்கும் நண்பர்களே, நாம இதுவரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சிகளை பார்த்திருக்கிறோம், அரசியல்வாதிகளை பார்த்திருக்கிறோம். ஆனா இவரு மாதிரி துணிச்சலான ஒருத்தரை பார்த்ததே கிடையாது.
துணிச்சல்னா என்ன சாதாரண துணிச்சலா? பொதுமக்கள் நன்மைக்காக பொதுப்பணி பொன்னுச்சாமி தீ குளிக்கிறாருன்னா இது சாதாரண விஷயமே இல்ல. இப்படிப்பட்ட சாவு யாருக்குமே கிடைச்சதில்ல. இது இவருக்கு நல்ல சாவு.
வாங்க வாங்க.
விடியா.
அட சும்மா வாங்க. அட பரவாயில்ல, வாங்க வாங்க வாங்க.
யாருன்னு
தெரியல, நம்ம தலைவர் பொதுப்பணி பொன்னுசாமி இருக்கார்ல, அவருடைய பர்சனல் செக்ரட்டரியே இவர்தான்.
ஆமா, உட்காருங்க.
பகல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா?
சும்மா ஒரு பொழுதுபோக்கு தான்.
ஆமா, நம்ம தலைவர் தீ குளிக்க போறதா கேள்விப்பட்டோமே, அது என்னைக்கு?
இன்னைக்கு தான் மாலை வாங்கிட்டு போறேனே தெரியல.
ஆமா, அண்ணன் போயிட்டாருன்னா அடுத்த வாரிசு தம்பி தானே.
அட ஏன்டா சும்மா பேசிட்டே இருக்கீங்க? ஊத்துங்கடா, ஊத்துறா.
இங்க பாருங்க, இது ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அண்ணன் தீ குளிக்கிற மைதானத்துக்கு நான் போய் ஆகணும், என்ன விட்டுருங்க.
எங்க போறீங்க? அண்ணனுடைய வலதுகரமே இதான்.
வலது இங்க இருக்கியா?
இதா, இத விட்டுருமா?
ஆமா, அண்ணன் தீ குளிக்கிறது எத்தனை மணிக்கு?
10 மணிக்கு.
டேய், மணி என்ன?
8 தானே ஆகுது.
இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. இந்த உலகத்தையே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். ஒரு சின்ன ரவுண்ட் போடுறதுக்கு பயப்படுறீங்களே, கொண்டாடா. அண்ணே, சரக்கு பன்னீர் மாதிரி இருக்கும். நின்ன மேனிக்கு அடிங்க.
என்னையா இது அன்பு தொல்லையா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன அது சப்புன்னு இருக்கு, இன்னும் கொஞ்சம் ஊத்தியா?
ஊத்துறா.
12வது வட்டத்தின் சார்பாக அண்ணனுக்கு இந்த தீப்பெட்டியும் இந்த மண்ணெண்ணையும் நன்கொடையாக கொடுக்கிறோம்.
யோ, என்ன எங்க ஊத்தியா?
அண்ணா, ஒரு சின்ன விஷயம். நீங்க தீ குளிக்கிறத பாக்குறதுக்காக தமிழ்நாட்டு மூல முடுக்குல இருந்தெல்லாம் லாரி மூலமாவும் பஸ் மூலமாவும் வந்துட்டு இருக்கிறதா நம்ம தொண்டர்கள் செய்தி கொண்டு வந்திருக்காங்க.
ஒருத்தனை கொளுத்துறதுனா எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடுறாங்க. இந்த சந்தோஷத்தை ஒரு ஆக்க வேலைக்கு பயன்படுத்தினா எவ்வளவு நல்லா இருக்கும். கொளுத்துறதுனா கும்பலா வந்து நிக்கிறானுங்க ஐயா.
ஏன்னா டைம் ஆச்சு, பத்த வைக்கலாமா?
இல்ல, இன்னும் யாரும் வருவாங்க.
டேய், தொட்டுக்க ஏதாவது கொண்டாடா.
மட்டனை குடுறா.
உன் மட்டன் ஏற்கடா வேணும், ஈரல் பிறை கொண்டாடா.
டேய், தலைவருக்கு ஈரல் பிறை வேணுமா? நீ போய் ஈரல் பிறை கொண்டா போ.
ஊத்துறானி. ஈரல் பிறை எங்கடா?
அண்ணன் பிளாட்டு.
யாரும் கிட்ட வராதீங்க, வந்தீங்கன்னா பிளேடு போட்டுருவேன். நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க. நான் சொன்னது டீ குடிக்க போறேன்னு தான், டீ குடிக்க போறேன்னு சொல்லல.
இல்ல, டீ குளிக்க போறேன்னு சொன்னேன்.
வேணாமா, இதெல்லாம் தப்பு. நான் சொன்னது டீ. இல்ல இல்லம்மா டீ. இல்லப்பா டீ.
பேசாத மண்ணெண்ணெய் ஊத்து.
டீடா.
ஊத்து.
Police police. வாங்க சார் வாங்க. நல்ல சமயத்துல வந்து என்ன காப்பாத்துனீங்க. ஒரு சின்ன வேர்டு மிஸ்டேக்கால ஜனங்கெல்லாம் என்ன தப்பா புரிஞ்சுட்டாங்க.
அப்படியா? நாங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் மிஸ்டர் பொன்னுச்சாமி. தப்பான பிரச்சாரத்தால ஜனங்களை ஏமாத்தி அவங்க வேலையை கெடுத்ததுக்காக நியூசன்ஸ் கேஸ்ல உங்களை அரெஸ்ட் பண்றோம்.
Okay okay okay.
ஏய், ஒழுங்கா தண்ணி விடு மேன்.
போ மேன். தண்ணி விடுறத பத்தி எங்கிட்ட சொல்றியா நீ? இதெல்லாம் நேரமுடி எங்களுக்கு. டே மம்முட்டி, பொதுப்பணிங்கிற பேர்ல 4 பொய், 4 கப்சா, 4 டூ புட்டு சோறு தின்னுகிட்டு இருந்த. தீ குளிக்கிறேங்கிற போராட்டத்தை ஆரம்பிக்க சொல்லி அதை நான் எக்கச்சக்கமா எண்ணி இப்படி அரை ட்ரௌசர்ல கொண்டு வந்து விட்டுட்டியாடா.
அண்ணே, அரை ட்ரௌசர் போட்டிருக்கமேன்னு வருத்தப்படாதீங்க. இதுலயே உங்களுக்கு ஒரு கௌரவத்தை உண்டாக்கிறேன்.
எப்படி அரை ட்ரௌசர் முழு ட்ரௌசர் ஆக்கிடுவியா?
அரை ட்ரௌசர் பூரா தலைவர் ஆக்கிறேன்.
அப்ப நாட்டுல தலைவர்கள் ஜாஸ்தி ஆயிடுவாங்க, தொண்டர்கள் கம்மி ஆயிடுவாங்கடா.
அது இல்லண்ணே, தோட்ட தொழிலாளர் சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதுக்கு உங்களை தலைவர் ஆக்கிறேன்.
சாவி கொண்டா.
அண்ணே.
டேய், நம்ம தொழிலாளர் தலைவன் பிரபாகர் மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
அவர் ஏன்டா இங்க தூக்கிட்டு போறாங்க? இதுல ஏதோ மர்மம் இருக்கு, கவனி.
இந்த சாவி பத்திரமா வச்சுக்க.
இங்க தானே வந்தானுங்க. சத்தம் கேட்க ஆளை காணோம். தலைவா சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்க மாதிரியா தெரியுது.
இல்லையா?
நான் இங்கிருந்து எப்படியா தப்பிச்சாகணும், ப்ளீஸ்.
இந்த தலைவனுங்க கதியெல்லாம் இப்படித்தான். அண்ணே, நம்ம நினைச்சது சரியா போச்சுண்ணே. தலைவர் பிரபாகர ரகசிய அறைக்குள்ள பூட்டி வச்சுட்டானுங்க. என்னை எப்படியாவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கெஞ்சினாரு.
நீ என்ன சொன்ன?
ஓடியாந்துட்டேன்.
அதானே.
ஏய், இங்க என்ன மேன் பாக்குற?
தோட்ட வேலை பாக்குறேன்.
தோட்டத்துல பாரு.
சரி பாக்குறேன்.
மிஸ்ஸி நினைச்சிட்டீங்களே, மிஸ்ஸி நினைச்சிட்டீங்களே, மிஸ்ஸி மிஸ்ஸி இருங்க நான் காப்பாத்துறேன்.
ஏய் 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 ஏய், என்ன மேன் இது? Don't touch me. விடு மேன் என்ன.
மிஸ்ஸி இருங்க நான் காப்பாத்துறேன். மிஸ்ஸி மிஸ்ஸி
அப்படியே அவளை தலைகீழ கவுத்துறா,
You
மிஸ்ஸி மிஸ்ஸி இருங்க இருங்க.
தலைகீழ கவுத்துறா, கொட்டுறா கீழே கொட்டுறா.
மிஸ்ஸி விழுந்துருச்சு.
ஏய் ஏய் ஏய், என்ன மேன் இது?
மிஸ்ஸி விட்டுட்டேன்.
விடு விடு மேன் என்ன. ஸ்டூபிட் இடியட். இரு மேன், உன்னை வேலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறேன்.
சந்தோஷம்.
பின்னாடியே போ.
தலைவா தாவி வா சீக்கிரம். என்னப்பா
நான் தேடிட்டு இருந்த முக்கியமான சாட்சி இவங்க தான்.
கோழி அமுக்கிற மாதிரி அமைக்கிருவோம். அமுக்கு அமுக்கு.